முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் நாற்பத்தி ஐந்து, தேசம் புகல அயிலே என அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். அருணகிரிநாதர் திருப்புகழ் வகுப்புகள் இதிலெல்லாம் ரெண்டு வரி ஒரு வரியில் வந்து புராண கதைகளை எல்லாம் சொல்லுவார். இந்த கந்தரந்தாதி பாடல்லையோ ரெண்டு வார்த்தையில் ஒரு பெரிய கதையே சொல்கிறார். திருவிளையாடற் புராணத்தில் பதிமூணாவது படலம் வாரி சுவரிட்ட படலம். அதாவது உக்ரபாண்டியன் வேலை எறிந்து கடலை வற்றச் செய்தான். உக்ரபாண்டியன் சோமசுந்தர பாண்டியனுக்கும் தடாதகை பிராட்டியாருக்கும் பிறந்தவன். அவன் முருகனுடைய அம்சமாகவே கருதப்படுபவன். அவன் நூறு யாகங்கள் செய்ய வேண்டும், மகபதியாக வேண்டும் என்பதற்காக தொண்ணூத்தாறாவது யாகத்தை செய்து கொண்டிருக்கும் போது இந்திரன் கவலைப்பட்டு வருணனை ஏவி கூடல் நகரில் வெள்ளம் சூழுமாறு, கடல் கூடல் நகரை மூழ்கடிக்குமாறு உத்தரவிட்டான். அப்போது சொக்கநாதர் உக்கிரபாண்டியனுக்கு கனவில் தோன்றி, நீ உன்னுடைய வேலை அந்த கடலில் ஏறி வாரி க கடல் வற்றிவிடும் என்று சொல்கிறார். அந்த வரலாறு வாரி சுவரிட்ட படலம், அதை கந்தரந்தாதி பாடலில் அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். பிரம்மன் தனக்கு ஐந்து தலை, தான் சிவபெருமான் போலவே இருக்கிறோம் என்று ஐந்து தலை இருப்பதாக கர்வம் கொண்டபோது அவனுடைய ஒரு தலையை கொய்தான். அந்த புராண கதையும் இந்த பாடலில் வருகிறது. இந்த பாடலும் தலைவன் தலைவி பாவத்திலேயே அமைந்திருக்கிறது. தலைவி முருகன் என்னுடைய நிலையை அறிந்து ஆட்கொள்ள வர வேண்டும் என்று வேண்டுவதாக அமைந்த பாடல் இது. இப்பொழுது பாட்டை பார்ப்போம். தேசம் புகல அயிலே என சிறை புக்கொரு கந்தேசம் புகல வனவாரி செற்றவன் ஈசற்கு உபதேசம் புகல அதிக வாசகன் சிறிதோர்கிலன் மான் தேசம் புகலகம் உதவி மானை செரு செய்வதே. பாடலோட சொற்பிரிவை பார்த்தோம்னா, தேசம் புகல அயிலே என சிறை புக்கு ஒரு கம் தே சம்பு கலவனவாரி செற்றவன் ஈசற்கு உபதேசம் புகழ் அதிக வாசகன் சிறிது ஓர்கிலன் மா தேசு அம்பு கலகம் உதவி மானை செரு செய்வதே. பாடல் வரிகளுக்கு பத பதங்களுக்கு அர்த்தம் பார்க்கிற போது, தேசம் புகல அயிலே என சிறை புக்கு ஒரு கம் தே சம்பு அப்படிங்கிற வரிய ஒரு கம் தே சம்பு தேசம் புகல என சிறைப்புக்கு அப்படின்னு மாற்றிக்கணும். சிறைப்புக்கு ஒரு கம் தே சம்பு, ஒரு கம், கம்னா இந்த இடத்துல தலை, ஒரு தலை தே இழந்த சம்பு பிரம்மா சிறைப்புக்கு அவன் சிறையில் அடைக்கப்பட்டான். அப்பொழுது அவன் என்ன சொல்கிறான்? தேசம் புகல அயிலே என, எனக்கு இடம், தேசம்னா உறைவிடம், எனக்கு உறைவிடம் புகழ், புகழ் என்ற அடைக்கலம், எனக்கு அடைக்கலமும் நான் இருக்கின்ற இடமும் எனக்கு இந்த வேல் மட்டுமே, அயில் மட்டுமே என்று சிறையில் புகுந்த அந்த பிரம்மா கூறுகிறான், முறையிடுகிறான். ஐந்து தலைகளில் ஒரு தலையை இழந்த பிரம்மன் எனக்கு உறைவிடமும் அடைக்கலமுமாக இருப்பது முருகா உன்னுடைய வேலாயுதமே என்று அவன் சிறை பிடிக்கப்பட்ட போது, பிரணவத்திற்கு பொருள் தெரியாமல் முருகனாலே சிறை பிடிக்கப்பட்டான் இல்லையா, அப்பொழுது அவன் முருகா உன்னுடைய வேலாயுதமே எனக்கு அடைக்கலம் என்று கூறி கூறும்படியாக கல வன வாரி செற்றவன், கலன மரக்கலங்கள், கப்பல்கள், பெரிய பெரிய கப்பல்களை வந்து கலம்னு சொல்கிறது. வன மிகவும் அழகு நிறைந்த, வாரி செற்றவன் அந்த கடலை வற்றச் செய்தவன். அந்த வருணன் இந்திரனால் ஏவப்பட்டு மதுரை மாநகரை முழுவதுமாக கடல் சூழ்ந்திருக்கும் மாதிரி செய்தபோது உக்கிரபாண்டியன் தன்னுடைய வேலால் அந்த கடலை வற்றச் செய்தான். அதை இங்கே குறிப்பிடுகிறார். வாரி செற்றவன் ஈசற்கு, அந்த பரமசிவனுக்கு உபதேசம் புகழ் அதிக வாசகன், அந்த சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த அதிக வாசகன்னா உயர்ந்த மொழியை, அதாவது வேதத்தின் இருப்பிடமாக இருப்பவன் அதிக வாசகன் அப்படின்னு சொல்கிற போது முருகனுக்கு பேரே இன்னொன்று வந்து சுப்பிரமணியம், உண்மை உண்மையான பிரம்மன் தத்துவமாகவே இருப்பவன் அவன். அதனால அதிக வாசகன் அப்படின்னு சொல்கிறார். சிறந்த வார்த்தைகளை உடையவன். வார்த்தைங்கிறது இந்த இடத்துல வேத பொருள். சிறிது ஓர்கிலன், அவன் கொஞ்சம் கூட அறிந்தவன் இல்லை. ஒரு தலை இழந்த பிரம்மா முருகா நீயே என்ற எனக்கு அடைக்கலம் என்று கூறுகின்ற வேலாயுத கடவுள் ஈசனுக்கு பரமசிவனுக்கு உபதேசம் செய்த முருகக் கடவுள் வேலெறிந்து கடலை வற்றச் செய்த உக்கிரபாண்டியனாக தோன்றிய முருகக் கடவுள் அவன் அவன் கொஞ்சமும் அறியவில்லை. எது? மா தேசு அம்பு கலகம் உதவி மானை செரு செய்வதே. மா தேசு அம்பு, மானா மாம்பு, காமனுடைய பஞ்ச பானங்களில் அம்புகளில் ஒன்று வந்து மாம்பு. அந்த மாம்பு தேசு மிக்க பிரகாசமானது. அந்த அம்பானது கலகம் உதவி எனக்குள் காமத்தை ஏற்படுத்தி என் எனக்குள் கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. மானை செரு செய்வதே, அந்த அம்பானது என்னுடைய தலைவியுடன் போர் செய்கிறது, அவளுக்கு காம கலக்கத்தை ஏற்படுத்தி போர் செய்கிறது. இது முருகா உனக்கு தெரியவில்லை, நீ என்னுடைய இந்த விரக தாபத்தை தீர்ப்பாயாக அப்படின்னு கே சொல்கிறார். மன்மதனுடைய மாம்பு வாளி என் மீது தைத்து எனக்கு கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதை நீ தெரிந்து கொண்டு முருகா என்னை நீ எனக்கு அடைக்கலம் தருவாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். முருகாச்சரணம்.